Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆவணி மாத பௌர்ணமி நாள் நேரம் தான் பார்க்க போகிறோம். இந்த அதி அற்புதமான பௌர்ணமி பார்த்திங்கன்னா ஆவணி அவிட்டம் ஹயக்ரீவர் ஜெயந்தியோடு சேர்த்து வருகின்றது. குடும்ப நன்மை, செல்வ செழிப்பு அதிகரிக்க பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாத பௌர்ணமிக்கு மேலும் சிறப்பு கொடுக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, சந்திரனுக்கு உரிய அந்த திங்கட்கிழமை வருவது மேலும் சிறப்பு. அதே போல் இந்த ஹயக்ரீவர் ஜெயந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதங்களை மீட்பதற்காக மகாவிஷ்ணு ஹயக்ரீவராக அவதாரம் எடுத்த நாள் இந்த ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அன்றைக்கு பூநூல் போடுவது, அந்த குழந்தைகளுக்கு கலைகள், கல்விகள், வேதங்கள் கற்பிக்க அற்புதமான நாளாக பார்க்கப்படுகின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கலாம், எப்படி வழிபடுவது, அதையெல்லாம் பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி அதிர்ஷ்டம் பெருகும், கேட்ட வரம் யாவும் கிடைக்கும். இந்த பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். இந்த ஆவணி மாத பௌர்ணமி பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. திங்கட்கிழமை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சந்திரனுக்கு உரிய நாள். அதனால் அன்றைக்கு நீங்கள் பௌர்ணமி வழிபாடு செய்வது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. ஏன்னா பொதுவாகவே இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் தெய்வீக சக்திகள் அதிகரிக்கும். அதனால் அன்றைக்கு நீங்கள் இந்த வழிபாடு செய்வது, அந்த நாளில் விரதம் இருந்து உங்கள் குலதெய்வத்தை வழிபடலாம். மற்ற தெய்வங்களையும் நீங்கள் வழிபடுவதனால நீங்கள் கேட்ட வரங்கள் யாவுமே விரைவிலேயே கிடைக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து பெருகும். சந்ததிகள், உங்கள் தலைமுறைகள், வாரிசுகள் அனைவருக்கும் நன்மை ஏற்படும். அதுவும் குறிப்பாக அம்மன் வழிபாடு, அம்பிகை வழிபாடு செய்வது அதிகமான பலன்களை கொடுக்கும். தொடர்ந்து பன்னிரண்டு பௌர்ணமிகள் நீங்கள் விரதம் இருந்து அம்பிகையை வழிபடுவதனால உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் பெருகும். நீங்கள் கேட்கும் வரம் யாவையும் அன்னை வந்து தருவாள். அதாவது குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா, அது தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து இந்த பௌர்ணமி பூஜையில் அம்மன் கோவில்களில் கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் வேண்டியது அனைத்துமே உங்களுக்கு அம்பிகை வந்து நிறைவேற்றி கொடுப்பாள். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கின்றது. அதே போல் இந்த ஆவணி மாத பௌர்ணமிக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கு ஆவணி அவிட்டம் சேர்ந்து வருவது மிகப்பெரிய சிறப்பு. அதே போல் அந்த ஹயக்ரீவர் ஜெயந்தி என்றும் அதை வந்து அழைப்பார்கள். அப்பேற்பட்ட இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் விரதம் இருந்து அம்பிகையை வழிபடுங்கள். அதே போல் பெருமாளையும் அன்றைக்கு வந்து வழிபடலாம். உங்கள் குழந்தைகளுக்கு அந்த கல்வி கலைகள் கற்றுக் கொடுப்பது, அந்த புதிதாக அதில் வந்து சேர வைப்பது அப்படின்றது அவங்க வந்து விரைவாக அதை வந்து கற்றுக்கொள்வதற்கு ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகின்றது.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சிவபெருமான் வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. சந்திர மௌலீஸ்வரராக அந்த ஈஸ்வரனை நாம் வந்து அன்னைக்கு வழிபடலாம், அம்பிகையையும் வழிபடலாம். இந்த மாதிரி நீங்கள் அம்மன் கோவிலுக்கு சென்று பௌர்ணமி அன்றைக்கு அங்கே நடக்கக்கூடிய பூஜைக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நெய்வேத்திய பிரசாதங்கள், ஏதாவது அம்மனுக்கு அந்த வழிபாட்டுக்கு ஆக வேண்டிய அந்த செலவுகள், பூஜை பொருட்களை நீங்கள் வந்து வாங்கி கொடுத்து அம்மனை வந்து தரிசனம் செய்யும் பொழுது நீங்கள் வந்து எத்தனை நாட்களாக கேட்டும் கிடைக்காத நடைபெறாத அந்த சுப காரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். எந்த சுபகாரிய பேச்சு எடுத்தாலும் அதில் வந்து தடைகளாக இருக்குது, தடங்களாக இருக்குது, நடக்கவே மாட்டேங்குது, பல வருடங்களாக தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்ற கவலை இருக்கக்கூடிய தாய்மார்கள் நீங்கள் பௌர்ணமி பூஜைக்கு அம்மன் கோவிலில் போய் கலந்து கொள்ளுங்கள். மூன்று வாரம், ஐந்து வாரம், ஏழு வாரம், ஒன்பது வாரம் இந்த மாதிரி கலந்து கொண்டுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த தடைகள் அனைத்தும் நீங்கி அம்பிகை உங்கள் வீட்டில் அந்த சுப காரியத்தை நடத்தி கொடுப்பாள். அது மட்டுமல்லாமல் தீராத அந்த கடன் பிரச்சனைகள் நீங்கும், பண வரவு அதிகரிக்கும், கணவன் மனைவி உறவுக்குள் வந்து அந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். அதே போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் படிப்படியாக அந்த பௌர்ணமி நிலவு தேய்வதை போல தேய்ந்து உங்கள் வீட்டில் சந்தோஷம் வந்து பெருக ஆரம்பிக்கும். அது மட்டும் அல்லாமல் இந்த அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பௌர்ணமியில் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் அனைத்தும் விலகி போய்விடும். பில்லி, சூனியம், ஏவல், துர்சக்திகள் அனைத்தையும் நீக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்தது தான் இந்த பௌர்ணமி வழிபாடு. இப்போ கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே நீங்கள் தாராளமாக அம்மனுக்கு வந்து பூஜைகள் வந்து செய்யலாம், சந்திரனை வழிபடலாம். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் மாலை நேரத்தில் அந்த ஆறு மணிக்கு மேலே தான் பௌர்ணமி வந்து தோன்ற ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் காமாட்சி தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி நீங்கள் அம்மனையும் அந்த குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வங்களையும் சந்திர பகவானையும் நீங்கள் வந்து வணங்க வேண்டும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்றத ஒரு ஒன்பது முறை பதினோரு முறை உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சொல்லுங்கள். அல்லது ஒரு தீபத்தை ஏற்றி வானில் அந்த பௌர்ணமி பிரகாசமாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த தீபத்தை வைத்து உங்கள் மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்களை வையுங்கள். நிச்சயமாக சந்திர பகவான் அதை வந்து நிறைவேற்றி கொடுப்பார். வாராகி வழிபாடு செய்வது மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. அதனால் உங்கள் வீட்டில் வாராகி படம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வாராகிக்கென்று ஒரு தீபம் ஏற்றி அதையே வாராகி தாயாக பாவித்து உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அன்னையிடம் சொல்லி அதற்கும் வந்து நீங்கள் வந்து தீர்வினை பெறலாம். நிச்சயமாக வாராகி அன்னையின் அருள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் மாலை அந்த பௌர்ணமி தெரியும் பொழுது அல்லது ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் நிலைவாசலில் இருபுறமும் ஒரு தீபத்தை வந்து இரண்டு அகல் விளக்கு தீபத்தை வந்து ஏற்றி வையுங்கள். இதன் மூலம் உங்கள் வீட்டில் சகல சௌபாக்கியமும் பெருகும். சந்திர பகவானின் அருள் கடாட்சம் கிடைக்கும். உங்கள் வீட்டில் சந்திர தோஷம் யாருக்காவது இருக்குது, ஜாதகத்தில் சரியில்லை அப்படின்னா நிச்சயமாக அதெல்லாம் நீங்கி அந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மனக்குழப்பம் அனைத்தும் நீங்கி மனதில் தெளிவு வந்து கண்டிப்பாக பெரு பெருகும். அதனால் சந்திர வழிபாடு செய்பவர்களுக்கு மன தெளிவு வந்து அடையும், மன பயம் நீங்கும், மனக்குழப்பம் நீங்கும். தொடர்ந்து நீங்கள் சந்திர தரிசனம் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்களுக்கு நிச்சயமாக அது வந்து ஒரு தீர்வினை வந்து கொடுக்கும். பெண்கள் இந்த மாதிரி வீட்டில் அந்த விளக்கேற்றி பௌர்ணமி அன்னைக்கு அம்மனுக்கு பூஜை செய்து சந்திர தரிசனம் செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகமும் மாங்கல்ய பாக்கியம் அதிகரிக்கும். அந்த பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் பெருகுவதற்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த பௌர்ணமி வழிபாடு வந்து செய்யுங்கள். அம்மன் வழிபாடு வந்து செய்யுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போவதை நீங்களே கண்கூட காண முடியும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் மறக்காமல் இதை வந்து செய்யுங்க. முடிஞ்சால் கோவிலுக்கு போங்க, இல்லை வீட்டில் செய்யுங்க. நீங்களே மாற்றத்தை வந்து உணர்வீர்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.